இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கிராம பகுதியில் ரெஸ்டோ பார் எம்எல்ஏ தலைமையில் கலால் துறையை முற்றுகையிட்டு மக்கள் போராட்டம். பிரெஞ்சு தூதரகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல், மோப்ப நாய் உதவியுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை. முதலமைச்சர் தலைமையில் அமைச்சரவை கூட்டம், இடைக்கால பட்ஜெட் குறித்து ஆலோசனை. புதுச்சேரி அடுத்த ஆலங்குப்பம் பகுதியில் குடியிருப்பு பகுதியில் ரெஸ்டோ பாரை அனுமதிக்கக்கூடாது என கலால்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்ட பிஜேபி எம்எல்ஏ தலைமையிலான பொதுமக்கள் கலால்துறை அதிகாரிகளிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி எல்லை பகுதிகளான மதகடிப்பட்டு, கன்னியகோவில், கனகசெட்டிக்குளம், திருக்கனூர் பகுதியில் மதுக்கடைகள் அதிக அளவில் உள்ளது. இந்த பகுதியில் உள்ள மது கடைகளில் புதுச்சேரியை சேர்ந்தவர்கள் மட்டுமின்றி தமிழகத்தை சேர்ந்த பலர் மது அருந்தி செல்வது வழக்கம். காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட ஆலங்குப்பம் பகுதியில் ரெஸ்டோ பார் உள்ளது. இங்கு இரு தினங்களுக்கு முன் நடந்த தகராறில் வாலிபர் கொலை செய்யப்பட்டார். கொலையாளியும் கொலை செய்யப்பட்டவரும் தமிழக பகுதியை சேர்ந்தவர்கள். இந்த சம்பவம் ஆலங்குப்பம் குடியிருப்பு பகுதி மக்களிடையே பீதியை ஏற்படுத்தியது. ரெஸ்டோ பார் என்ற பெயரில் மதுபான விற்பனை அங்கு நடைபெறுகிறது. இதனால் சட்டம் ஒழுங்கு சீர்கெடுகிறது. உடனடியாக மது விற்பனையை நிறுத்துவதுடன் ரெஸ்டோ பாருக்கான அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதற்கு வலு சேர்க்கும் வகையில் பொதுமக்களுடன் தொகுதி பிஜேபி எம்எல்ஏ கல்யாண சுந்தரம் தட்டாஞ்சாவடியில் உள்ள கலால்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். அங்கு துணை ஆணையர் மேத்யூவுடன் மதுக்கடையை அகற்றக் கோரி வாக்குவாதம் செய்தனர். தற்போது கொலை நடந்துள்ள ரெஸ்டோ பார் ஏற்கனவே விதிமுறைகளை மீறியதற்காக ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டு மூடப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு இடையூறாக உள்ள ரெஸ்டோ பார் உடனடியாக அகற்ற வேண்டும் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அடுத்து ஆலங்குப்பம் பகுதியிலிருந்து ரெஸ்டோ பார் அகற்றப்படும் என்று துணை ஆணையர் தெரிவித்தார். இதேபோல் புதுச்சேரியில் மக்களுக்கு இடையூறாக உள்ள மதுபான கடைகள் அகற்றவும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் உறுதியளித்தார்.
கவுண்டர் போட்டு விற்கிறாங்க. நாங்கள் டூரிசம் பார்னா என்ன, வர ரூம்ல இருக்கிற கெஸ்ட்டுக்கு சரக்கு லிக்கர் கொடுக்கணும். அதான் உங்க ச- சட்டம். சட்டம். அதான் உங்க ரூலு. அப்புறம் எப்படி கவுண்டர் போட்டு விற்கிறாங்க? நீ இப்ப பாரு, இப்ப இப்ப வீடியோ பாரு, கொல்லம் இந்த வீடியோ பாரு, கொல்லம் இந்த வீடியோ எடுத்து பாரு. கை கை காட்டுங்க. வீடியோ இருக்கு சார். அது சாராய கடை சார், அது மார்க்கெட் அது. இல்ல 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 இல்ல, நீங்க கவுண்டர் அது, கவுண்டர் அது. இது ஏன்னா கொலை உழுது, கொலை உழுது சார், கொலை உழுது, கொலை உழுது, ஆ, கொலை உழுது. நீங்க அந்த- அந்த- அவனே வந்து ஒரு பொறுக்கி ஏமாளி வந்து எங்க தொகுதியில நிப்பான். அவன் நிக்கிறான் கொலைகாரன், அவன் கொலைகாரன் இந்த கொலை உழுத்துக்காக நிப்பான். அதுக்காக நாங்க பதில் சொல்லணுமா?
இன்னைக்கு அமைதியா வாழ்ந்த ஊரு நீங்க கொலகார ஊருன்னு பேர் கொடுத்தது யாரு?
பாரு, பாரு. ஆ, நீ நீங்க இது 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 வந்து இது ரெஸ்டோ பார் கிடையாது, இது ரெஸ்டோ பார் கிடையாது. நான் முதல்ல வந்து கவுண்டர் முதலமைச்சர் சொன்னோம்.
புதுச்சேரியில் உள்ள பிரெஞ்சு துணை தூதரகத்திற்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரி தலைமை செயலகம் அருகே உள்ள பிரெஞ்சு துணை தூதரக அலுவலகத்திற்கு இன்று காலை இமெயில் மூலம் மர்ம நபர்கள் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த பெரியகடை காவல் நிலைய போலீசார் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு தடுப்பு நிபுணர்களை கொண்டு சோதனை நடத்தினர். இதனால் பிரெஞ்சு துணை தூதரகம் அருகே பதட்டமான சூழல் ஏற்பட்டது. மேலும் முழு சோதனைக்கு பிறகே ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் தூதரகத்திற்குள் அனுமதிக்கப்பட்டனர். இதனிடையே நீண்ட சோதனைக்கு பிறகு வெடிகுண்டு மிரட்டல் வெறும் புரளி என தெரியவந்தது. புதுச்சேரியில் கடந்த சில மாதங்களாக முதலமைச்சர் வீடு, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், ஜிப்மர் மருத்துவமனை உள்ளிட்ட பல்வேறு அரசு துறை அலுவலகங்களுக்கு மர்ம நபர்கள் தொடர்ச்சியாக வெடிகுண்டு மிரட்டல் விடுத்து வருகின்றனர். ஆனால் புதுச்சேரி போலீசார் இதுவரைக்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தவர்களை கண்டுபிடிக்க முடியாமல் திணறி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் வரும் பனிரெண்டாம் தேதி கூட உள்ள சட்டமன்ற கூட்டத்தொடரில் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் முதல்வர் ரங்கசாமி தலைமையில் அமைச்சரவை கூடி முக்கிய முடிவுகள் குறித்து விவாதித்தன. மத்திய அரசின் பட்ஜெட்டில் புதுச்சேரிக்கு மத்திய அரசின் நிதி உதவியாக ரூபாய் மூவாயிரத்து ஐநூற்று பதினேழு புள்ளி எட்டு எட்டு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மத்திய அரசின் நிதி மாநில வருவாயை வைத்து ஐந்து மாத செலவினங்களுக்கு முன் அனுமதி பெறுவதற்கான இடைக்கால பட்ஜெட் கூட்டம் வரும் பனிரெண்டாம் தேதி கூடுகிறது. முன்னதாக முதல்வர் ரங்கசாமி தலைமையில் அமைச்சரவை கூட்டம் கேபினட் அறையில் நடைபெற்றது. அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார், திருமுருகன், ஜான்குமார், தலைமை செயலர் சரத் சௌஹான், கவர்னர் செயலர் மணிகண்டன், நிதி செயலர் கிருஷ்ண மோகன் உப்பு, குடிமைப் பொருள் வழங்கல் துறை செயலர் விக்ராந்த் ராஜா உள்ளிட்ட பல்வேறு துறை அரசு செயலர்கள் கலந்து கொண்டனர். இடைக்கால பட்ஜெட்டில் அறிவிக்க வேண்டிய புதிய திட்டங்கள், அரசு ஊழியர்களின் கோரிக்கைகள், ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு நிறைவேற்றப்படாமல் உள்ள திட்டங்கள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. இந்திய மருத்துவ கவுன்சில் கண்டுபிடிப்பின்படி ரசாயனம் கலந்த துரித உணவுகளை உண்பதால் இந்தியாவில் ஆண்டுதோறும் பதினான்கு லட்சத்திற்கும் அதிகமானோர் புற்றுநோயால் பாதிக்கப்படுவதாக ஜெம் மருத்துவமனைகளின் நிறுவன தலைவர் மருத்துவர் பழனிவேல் தெரிவித்தார். உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு ஜெம் மருத்துவமனை சார்பில் புற்றுநோய் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. தனியார் உணவகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆரோக்கியமான வாழ்க்கை முறைகள் ஊக்கமளிக்கும் விதமாக ஆரோக்கிய ஹெல்த் கேர் நிறுவனத்தின் இயக்குநரும் பேச்சாளருமான மருத்துவர் ஜி சிவராமன் வாழ்க்கை முறை தேர்வுகள் மற்றும் அவை புற்றுநோய் தடுப்பில் நீண்ட கால தாக்கத்தை ஏற்படுத்தும் விதம் குறித்தும் விளக்கினார். அதேபோல் நிகழ்ச்சியில் புற்றுநோயிலிருந்து மீண்ட ஒருவர் தனது தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை நிரம்பிய வாழ்க்கை பயணத்தையும் பகிர்ந்து கொண்டார்.
இதில் மருத்துவர்கள், செவிலியர்கள் கலந்து கொண்டனர். இதனிடையே செய்தியாளர்களை சந்தித்த ஜெம் மருத்துவமனைகளின் நிறுவன தலைவர் மருத்துவர் பழனிவேலு, புற்றுநோய் இன்னும் ஒரு முக்கியமான பொது சுகாதார சவாலாகவே தொடர்கிறது. இந்திய மருத்துவ கவுன்சிலின் சமீபத்திய மதிப்பீடுகளின்படி இந்தியாவில் ஆண்டுதோறும் பதினான்கு லட்சத்திற்கும் அதிகமானோர் புதிய புற்றுநோயால் பாதிக்கப்படுகின்றனர். இதில் சுமார் ஐம்பது சதவீதம் நோயாளிகளுக்கு நோய் முன்னேறிய நிலையில்தான் கண்டுபிடிக்கப்படுகிறது. இதனால் உயிர் வாழும் வாய்ப்பு கணிசமாகவே குறைகிறது. எனவே ஆரம்ப கால கண்டறிதல் உயிர்களை காக்கும் சிகிச்சை செலவுகளை குறைக்கும், மேலும் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். சரியான நேரத்தில் மருத்துவ ஆலோசனை பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் நவீன காலத்தில் ரசாயனம் கலந்த துரித உணவுகள், குளிர்பானங்கள் உண்பதால் வயிற்று உபாதைகள் வருகிறது. இது நாள்பட்டு இருப்பதால் புற்றுநோய் ஏற்படும் அபாயம் உண்டாகிறது. எனவே வளர்ந்து வரும் இளைய சமுதாயத்தினர் உணவு உண்பதில் நிறைய பழக்க வழக்கங்களை கடைபிடிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். புற்றுநோய் வந்தால் அதனை ஆரம்ப கட்டத்திலேயே சரி செய்ய வேண்டும். வயிற்றில் ஏற்படும் புற்றுநோய்களை வயிற்றில் அறுவை சிகிச்சை செய்வதால் இரத்த இழப்பு ஏற்படுகிறது. இதற்கு மாறாக நவீன முறையில் அறுவை சிகிச்சை செய்து புற்றுநோயை குணப்படுத்தும் முறையும் உருவாக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
பிப்ரவரி ஃபோர்த் அன்று உலக புற்றுநோய் விழிப்புணர்வு முகாமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. வயிற்றில் வர உடம்பில் வரக்கூடிய புற்றுநோய்கள் ஆண்டுக்கு ஆண்டு அதிகரித்து வருவதும் இளைய வயதினரை பாதிக்கக்கூடிய பக்க விளைவுகள் ஏற்படுவதனால WHO இந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வு நிகழ்த்தி பொதுமக்களிடையே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகளிலே முன்னால் எல்லாம் புற்றுநோய்கள் என்றாலே குணப்படுத்த முடியாமல் இருந்த ஒரு நிலைமை இப்பொழுது நவீன சிகிச்சைகள் மூலம் எளிதில் கண்டறிவதும் அதை நவீன முறையின் மூலம் சிகிச்சை அளிப்பதனால குணப்படுத்தக்கூடிய சதவீதமும் அதிகரித்து அன்றாட வாழ்க்கையில அது மிகவும் பொதுமக்களுக்கு பலவிதமாக அமைந்திருக்கிறது. இது வந்து குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி சுற்றுலாத்துறை சார்பில் கடற்கரை காந்தி திடலில் நடந்த ரஷ்ய நாட்டு கலைகளின் நடன நிகழ்ச்சி சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி திடலில் அரசு சுற்றுலாத்துறை சார்பில் ரஸ் பெஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு எனும் ரஷ்ய நடன திருவிழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்திய ரஷ்ய நாடுகளுக்கு இடையிலான கலாச்சாரம், கல்வி மற்றும் வர்த்தக உறவுகளை மேம்படுத்தும் நோக்கில் நடைபெற்ற இந்த விழாவில் புதுச்சேரி சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்பித்தார். சென்னை ரஷ்யாவின் வேலை துணை தூதராக அதிகாரி அலெக்சாண்டர் டோடோனோவ் விழாவை முறைப்படி துவங்கி வைத்தார். இந்த விழாவின் ஒரு பகுதியாக ரஷ்ய தூதரக குழுவிற்கும் புதுச்சேரியின் முன்னணி கல்வி நிறுவனங்களுக்கும் இடையே மிக முக்கியமான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தத்தின்படி புதுச்சேரியை சேர்ந்த தகுதியுள்ள மாணவர்கள் ரஷ்யாவில் தங்கி அணு மருத்துவம், பொறியியல் மற்றும் கலைத்துறைகளில் உயர்கல்வி பயில பிரத்யேக கல்வி உதவித்தொகை வழங்கப்பட உள்ளது. மேலும் இரு நாடுகளுக்கும் இடையே மாணவர் மற்றும் பேராசிரியர் பரிமாற்ற திட்டங்கள் மூலம் ஆராய்ச்சி மற்றும் மொழியியல் திறன்களை வளர்க்கவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. கல்வி மட்டுமல்லாது வர்த்தக ரீதியாகவும் இந்த ஒப்பந்தம் முக்கியத்துவம் பெறுகிறது. இந்திய ரஷ்ய கலாச்சாரம், கல்வி மற்றும் வர்த்தக கவுன்சில் மூலமாக புதுச்சேரி தொழில் முனைவோர் தங்களின் கைத்தறி பொருட்கள், சுற்றுலா சேவைகள் மற்றும் தொழில்நுட்பங்களை ரஷ்ய சந்தைகளில் நேரடியாக விற்பனை செய்ய வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. விழாவின் இறுதி நிகழ்வாக ரஷ்யாவின் ரோஸ்டோவ் நகரிலிருந்து வந்த பதினெட்டு பேர் கொண்ட கலைக்குழுவினர் வழங்கிய கண்கவர் நடனங்கள் அரங்கேறின. அவர்களின் பாரம்பரிய மற்றும் நவீன நடனங்கள் கடற்கரைக்கு வந்திருந்த ஆயிரக்கணக்கான மக்களை வியப்பில் ஆழ்த்தின. இந்த விழாவை ஐஆர்சிசிஇடி தலைவர் அசோக் குமார், பொதுச் செயலாளர் சிப் ரவிச்சந்திரன், பொதுமக்கள் தொடர்பாளர் ராஜகோபால் சுவாமி மற்றும் சென்னை ரஷ்யன் ஹவுஸ் குழுவினர் இணைந்து நேர்த்தியாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
எல்லாருக்கும் வணக்கம். So Indo Russian Council for Culture, Education and Trade is organizing this event, and the Pondicherry Tourism Minister and the Tourism Department has uh, helped us to put up this grand show. I hope uh, the, it is goes a long way in building the s- strong ties between uh, India and Russia. Soviet Russia is a long uh, standing partnership with India, a friendship nation. Uh, now it has now uh, become stronger with the recent visit of Putin, and who was uh,
Thirubuvanai தொகுதி எம்எல்ஏ அங்காளன் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி விமர்சையாக கொண்டாடப்பட்டது. திருபுவனை சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ அங்காளன் பிறந்தநாள் விழா தொகுதி முழுவதும் பல்வேறு கிராமங்களில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி சொந்த ஊரான செல்லிப்பட்டில் உள்ள தனது இல்லத்தில் ஆதரவாளர்களுடன் கேக் வெட்டி இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடினார். இதனைத் தொடர்ந்து திருவண்டார் கோவிலில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க பஞ்சநதீஸ்வரர் கோவிலில் சிறப்பு பூஜை மற்றும் அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அங்கு சுவாமி தரிசனம் செய்த அங்காளன் எம்எல்ஏ பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து தொகுதி முழுவதும் பல்வேறு இடங்களில் நடந்த விழாக்களில் கலந்து கொண்டு எம்எல்ஏ அங்காளன் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து களித்தீர்த்தால் குப்பம் அமிர்தேஸ்வரி திருமண மண்டபத்தில் அங்காளன் எம்எல்ஏ தனது பிறந்தநாளை கேக் வெட்டி கொண்டாடினார். விழாவில் அமைச்சர் ஜான்குமார், உழவர்கரை தொகுதி எம்எல்ஏ சிவசங்கரன், நெல்லித்தோப்பு தொகுதி எம்எல்ஏ ரிச்சர்ட் ஜான்குமார், ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், மாவட்ட தலைவர் கண்ணபிரான் ஆகியோர் அங்காளன் எம்எல்ஏவிற்கு பொன்னாடை மற்றும் ஆளுயர மாலை அணிவித்து வாழ்த்தினர். இந்த நிகழ்ச்சியில் ஜேசிஎம் மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார், செயலாளர் வடிவேல் மற்றும் நிர்வாகிகள், ஆதரவாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வானரப்பேட்டை பகுதியில் உள்ள ரயில்வே கேட்டை கடந்த பத்து நாட்களாக சீரமைக்காததால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. புதுவை கடலூர் சாலையில் மேம்பாலம் கட்டப்படுகிறது. இப்பணிக்காக ரோடியர் மில் ரயில்வே கேட் முற்றிலுமாக மூடப்பட்டது. இதனால் புதுவையிலிருந்து கடலூர் வழியாக செல்லும் இருசக்கர வாகனங்கள் உட்பட அனைத்து வாகனங்களும் காராமணிக்குப்பம் மற்றும் வானரப்பேட் ரயில்வே கேட் வழியாக சென்று வருகின்றன. ஏற்கனவே இந்த ரயில்வே கேட் பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் இருந்து வந்த நிலையில் சில நாட்களாக இரண்டு ரயில்வே கேட் வழியாக வாகனங்கள் செல்வதால் அந்த பகுதியில் மேலும் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக உள்ளது. இதற்கிடையே கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு வானரப்பேட்டை கேட் பகுதியில் கருங்கற்களை கொட்டி தண்டவாள சீரமைப்பு பணி நடைபெற்றது. தண்டவாள சீரமைப்பு பணி பத்து நாட்களுக்கு முன்பு நடைபெற்றும் அப்பகுதி பள்ளமும் மேடுமாக உள்ளது. இதனை சரி செய்யாததால் தினம்தோறும் இருசக்கர வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இருசக்கர வாகனத்தில் செல்வோர் அப்பகுதியை கடந்து செல்ல பெரும் பாடுபடுகின்றனர். மரண பயத்தில் அவர்கள் வாகனங்களை ஓட்டி செல்கின்றனர். குறிப்பாக பள்ளி மாணவர்கள் தினம் தினம் படும் அவதி சொல்லி மாளாது. தொகுதி எம்எல்ஏ பொதுமக்களின் சிரமத்தை ரயில்வே நிர்வாகத்திடம் தெரிவித்து அதனை சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். குடியிருப்பு பகுதியில் இயங்கும் ரெஸ்டோ பார் மீது மக்கள் கடும் எதிர்ப்பு, ஜேசிஎம் மன்றம் போராட்டம். பாகூர் தொகுதி குமந்தான்மேடு பகுதியில் குடியிருப்பு சூழலில் நேற்று புதிதாக ரெஸ்டோ பார் துவங்கப்பட்டுள்ள நிலையில் பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ஜேசிஎம் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் தலைமையில் ஊர் மக்கள் ஒன்று கூடி அந்த ரெஸ்டோ பார் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக அந்த பாரை அகற்ற வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். குடியிருப்பு பகுதிக்குள் மது விற்பனை நடைபெறுவது சமூக அமைதிக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்றும், இளைஞர்கள் மற்றும் குடும்பங்களின் வாழ்க்கை முறையில் எதிர்மறை தாக்கத்தை உருவாக்குகிறது என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். குறிப்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளது என அவர்கள் தெரிவித்தனர். இதையடுத்து ஜேசிஎம் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் போராட்டக்காரர்களுடன் பாகூர் காவல் நிலையத்திற்கு சென்று உதவி ஆய்வாளரை சந்தித்து மனு அளித்தார். ரெஸ்டோ பார் மீது உடனடி நடவடிக்கை எடுத்து அகற்ற வேண்டும் என கோரிக்கை வைத்தார். துறை சார்ந்த அதிகாரிகளுடன் ஆலோசித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உதவி ஆய்வாளர் உறுதி அளித்ததைத் தொடர்ந்து போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது.
பேட்டியில் ஜேசிஎம் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் கூறியதாவது: எனது தொகுதி மக்களுடன் இணைந்து தொடர்ந்து போராடி வருகிறோம். இந்த ரெஸ்ட்ரோ பார் இங்குள்ள மக்களின் வாழ்வாதாரத்தையும் சமூக சூழலையும் கெடுத்து வருகிறது. பெண்களுக்கு பாதுகாப்பான சூழல் இல்லை. குடியிருப்பு பகுதியில் இத்தகைய பார்கள் இயங்க அனுமதிக்க கூடாது. புதுச்சேரி அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த பாரை அகற்ற வேண்டும் என வலியுறுத்தினார். போராட்டம் காரணமாக அந்த பகுதியில் சில நேரம் பரபரப்பு நிலவியது.
கும்தாமேடு பகுதியில் வந்து புதுசாக ரெஸ்டோ பார் திறந்துருக்குறாங்க. ஸோ இதை கண்டித்து நானும் என் ஊர் பொதுமக்களும் சேர்ந்து ஒரு போராட்டம் வந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இங்கே இருக்கிற வாழ்வாதாரத்தை வந்து கெடுக்குது. அதுவும் வந்து இது வந்து ஊர் ஊர் பகுதிக்குள்ளே வந்து இந்த பார் வந்திருக்கு. இந்த ரோட் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற பள்ளி மாணவர்கள் வந்து தினமும் யூஸ் பண்ணுற வழி. அது மட்டும் இல்லாமல் எங்கள் பெண்கள், முதியோர்கள், தாய்மார்கள் இவை எல்லாருக்கும் பயமின்றி இந்த சாலையை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து அவங்களோட பாதுகாப்பையும் அவங்களோட உரிமையும் வந்து சீர்குலைக்க செய்யும் விதமாக இந்த இடம் வந்து இருக்குது.
கன்னியகோவில் பகுதியில் தன்னார்வலர் கையில் இருக்கும் வாழைப்பழத்தை வௌவால்கள் சாப்பிடும் கண்கொள்ளா காட்சி இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி அடுத்த கன்னியகோவில் பகுதியைச் சேர்ந்தவர் செந்தாமரை கிருஷ்ணன். சமூக ஆர்வலரான இவர் தனக்கு சொந்தமான இடத்தில் வாழை மரங்களை வைத்து வளர்த்து வந்தார். அந்த மரங்களில் உள்ள வாழைப்பழங்களை உண்பதற்காக வௌவால்கள் கூட்டம் கூட்டமாக படையெடுத்து வருவதை வழக்கமாக வைத்திருந்தது. ஆனால் திடீரென்று இரண்டாயிரத்து இருபதில் ஏற்பட்ட புயல் காரணமாக அனைத்து வாழை மரங்களும் சேதமானது. வௌவால்களும் உணவின்றி தவித்த நிலையில் செந்தாமரை கிருஷ்ணன் தனது வீட்டிற்காக வாழைப்பழங்களை வாங்கி சென்றார். அப்போது அதனை சில வௌவால்கள் சாப்பிட்டதை கண்டு நெகிழ்ச்சி அடைந்தார். அதன் பிறகு வௌவால்களுக்கு தொடர்ந்து உணவு வழங்க வேண்டும் என்று அவர் முடிவு செய்தார். தினமும் வாழைப்பழத்தை வாங்கி சென்று தனது தோட்டத்தில் நின்று விசில் அடித்தால் வௌவால்கள் கூட்டம் கூட்டமாக வந்து அவர் கையில் இருக்கும் வாழைப்பழத்தை சாப்பிட்டு சென்றது. அன்றிலிருந்து இன்று வரை தனக்கே உணவில்லாவிட்டாலும் வௌவால்களுக்காக தினமும் அவர் வாழைப்பழத்தை வாங்கி வந்து சாப்பிட வைத்து வருகிறார். கொஞ்சம் கொஞ்சமாக வாழைப்பழங்களை சாப்பிட்ட வௌவால்கள் செந்தாமரை கிருஷ்ணனிடம் செல்லமாக பழக துவங்கியது. அதன் பிறகு அவர் வாழைப்பழத்தை உரித்து கையில் வைத்துவிட்டால் அவர் கை மீது அமர்ந்து வௌவால்கள் தினமும் வாழைப்பழத்தை உண்டு பசியாறுகின்றன. கடந்த ஐந்து ஆண்டுகளாக வௌவால்களுக்கு உணவு வழங்க வேண்டும் என்று செந்தாமரை கண்ணனின் இந்த மனித நேயம் பலரையும் ஆச்சரியப்பட வைக்கிறது.
அரசு பள்ளி கட்டிடத்தை அனுமதியின்றி இடித்து சேதப்படுத்திய தர்கா நிர்வாகி மீது மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறையிடம் அதிரடி புகார். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழை மக்களிடம் ஆவண மோசடி செய்ததாக குற்றச்சாட்டு. அனைத்து சிறுபான்மையினர் நலவாழ்வு சங்கம் கண்டனம் தெரிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து சிறுபான்மையினர் நலவாழ்வு சங்கம் சார்பில் செய்தியாளர்களை சந்தித்த போது puducherry முல்லா வீதியில் அமைந்துள்ள ஹஜ்ரத் சையது அகமத் மௌலா சாஹிப் விலியுல்லாஹ் தர்கா நிர்வாகி சையத் அகமத் மொஹிதீன் என்பவர் அரசு பள்ளி கட்டடத்தை அனுமதியின்றி இடித்து மற்றும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழை மக்களிடம் ஆவண மோசடியில் ஈடுபட்டது தொடர்பாக அனைத்து சிறுபான்மையினர் நலவாழ்வு சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மற்றும் வக்பு வாரியத்தில் விரிவான புகார் மனுக்கள் அளிக்கப்பட்டுள்ளன. வக்பு வாரிய சொத்துக்கள் மூலம் வரும் வருமானத்தை இஸ்லாமிய சமுதாயத்தின் கல்வி நிறுவனங்கள், கல்வி மற்றும் மருத்துவ வளர்ச்சிக்கு இலவச மருத்துவமனைகள் பயன்படுத்த வேண்டும். மேலும் குறைந்த வாடகையில் அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டி ஏழைகளுக்கு வழங்க வேண்டும் என்பதே பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகளின் நீண்டகால கோரிக்கையாகும். அரசு அத்தகைய திட்டங்களை அறிவித்தால் அதனை வரவேற்க தயாராக இருக்கிறோம். ஆனால் ஒரு தனிநபர் தனது குற்றங்களை மறைக்க அரசின் பெயரை பயன்படுத்துவதை அனுமதிக்க முடியாது. எனவே பின்வரும் சட்டப்பிரிவுகளின் கீழ் தர்கா நிர்வாகி மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்துகிறோம் என்று கூறினார்கள்.
puducherry வக்பு வாரியத்திற்கு சொந்தமான இந்த சையத் ஹஸ்ரத் வலியுல்லா தர்கான்னு ஒரு தர்கா இருக்கிறது. அது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த தர்காவுடைய சொந்தமான ஒரு சொத்து அஷ்ரஃப் பள்ளி என்று அரசு பள்ளியாக இயங்கிக் கொண்டிருந்தது முல்லா வீதியில. அந்த பள்ளிக்கூட கட்டடத்தை எந்த அரசு அனுமதியும் இல்லாமல் அந்த தர்காவினுடைய நிர்வாகி அகமது என்பவர் வந்து இடித்து தரமட்டமாக்கியிருக்கிறார். அந்த பள்ளிக்கூட கட்டடமானது வக்போர்டு மூலமாக கல்வித்துறைக்கு ஒப்படைக்கப்பட்டு அங்க பள்ளிக்கூடம் இயங்கி கொண்டிருந்தது. அந்த பள்ளிக்கூட கட்டிடத்தை வக்பு வாரியத்திடமும் அனுமதி வாங்கல, கல்வித்துறையிடமும் அனுமதி பெறாமல் அந்த கட்டிடத்தை இடித்திருக்கிறார். அந்த அதில் உள்ள என்ன பொருள் இருந்தது, இல்ல அதை இடிச்சதற்கான அந்த பொருள் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கப்புறம் அங்க அந்த கம்பி மண் எல்லாத்தையுமே ஏலம் விடணும்.
இந்திரா நகர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பூத்துறை சகோதர வாழ்வு பணி இல்லத்தில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. puducherry மாநிலம் இந்திரா நகர் சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகத்தின் பிறந்தநாளை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் பூத்துறை கிராமத்தில் அமைந்துள்ள சகோதர வாழ்வு பணி இல்லத்தில் கே கே ஆர் குடும்பத்தினர் மற்றும் பீமா பாய்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் அசைவ உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் பங்கேற்ற இந்திரா நகர் சட்டமன்ற உறுப்பினரும் அரசு கொறடாவும் ஆகிய ஏ கே டி ஆறுமுகம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்து கேக் வெட்டி கொண்டாடி மகிழ்ந்தார். பின்னர் சகோதர மையத்தில் உள்ள பயனாளிகளுக்கு அசைவ உணவு விருந்தளித்து போர்வை, துண்டு போன்றவற்றை வழங்கினார். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அசைவ உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே டி ஆதரவாளர்கள் குமரவேல், ராஜேஸ்வரி, ரஞ்சித்குமார், குமரவேல், இந்திரா நகர் என்ஆர் காங்கிரஸ் மகளிர் அணியினர் மற்றும் ஏ கே டி ஆதரவாளர்கள், கட்சி பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அதுக்கப்புறம் வந்து எஸ்ஐ மாறி.
அண்ணா, ஒரே நிமிஷம்ண்ணா, அப்படியே இருக்கண்ணா.
வாங்க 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 வாங்க, எடுத்துன்னு வாங்க. உட்காருங்க, உட்காருங்கம்மா. நல்லா உட்காருங்க, நல்லா உட்காருங்க.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கிராம பகுதியில் ரெஸ்டோ பார் எம்எல்ஏ தலைமையில் கலால் துறையை முற்றுகையிட்டு மக்கள் போராட்டம். பிரெஞ்சு தூதரகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல், மோப்ப நாய் உதவியுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை. முதலமைச்சர் தலைமையில் அமைச்சரவை கூட்டம், இடைக்கால பட்ஜெட் குறித்து ஆலோசனை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.